இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் வடசென்னை மக்கள், இந்த 3 ஆண்டு கால இந்த விடியாத மக்கள் விரோத, ஜனநாயக விரோத, சர்வாதிகார, அராஜக, அட்டூழிய, அநியாய, உன்னை என்னென்ன சொல்ல முடியும் அத்தனையும் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி மக்கள் துன்பப்படுகின்ற வகையில் எல்லா விதமான அளவிற்கு வரிகளெல்லாம் உயர்த்தி விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாமல் சட்ட ஒழுங்கெல்லாம் பாழாக்கி மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு இல்லாத அளவுக்கு செய்து போதை மருந்துகள் வஸ்துகள் எல்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கப்பெற்று ஒரு போதை மாநிலமாக தமிழ்நாடு உருவாகி இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதர வெற்றி வேட்பாளர் திரு மனோ அவர்கள் ஒரு மகத்தான வெற்றியை, அதுவும் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலாவதியான திரு கலாநிதி அவர்கள் ஒரு நாள் கூட மக்கள் பார்த்ததில்லை, ஒரு நாள் கூட நன்றி சொல்றது கூட வரல. ஏன்னா இன்றைக்கும் அவர் போய் எங்கேயும் போய் வாக்கு சேகரிக்க முடியாது. தமிழ்நாடு முழுவதும் திமுகவும் சரி, கூட்டணி கட்சி வேட்பாளரும் சரி, அது மாதிரி தான். சென்னையில் எடுத்தால் குறிப்பாக வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, இந்த 3 சென்னை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதே போன்று கழக கூட்டணி வேட்பாளர்களும் ஒரு மகத்தான வெற்றி நிச்சயமாக பெறுவார்கள்.
பொய்யின் முழு உருவமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் சொல்லிட்டு முதல்வர் நேற்று பொதுமேடையில பேசியிருக்காரு.
இல்ல, அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு புலவர் பெருமான் அப்படின்னு சொன்னா நம்முடைய சாட்சாத் ஸ்டாலின் பெருமானை தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கொஞ்சம் கூட நம்ம பேசுறவ மக்கள்லாம் கவனிக்கிறாங்க, நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்மளை பத்தி எவ்வளோ தூரம் வந்து ஒரு இதாக நினைப்பாங்க, அசிங்கமாக நினைப்பாங்க, அதை பற்றி கவலைப்படாம, கூச்சம் இல்லாமல், வெட்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், ரோஷம் இல்லாமல், ஈனமான ரோஷம் எதுவும் கிடையாது போங்க, அதெல்லாம் இல்லாமல் அடுத்தவங்க மேலே போய் இதை சொன்னால் அது அடுக்குமா? அது சொல்லுங்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதியை வந்து குழந்தைங்களுக்கு கிளுகிழுப்பு காட்டுற மாதிரி அப்படியே ஏமாற்றி ஓட்டை வாங்கினீங்க. எல்லா வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? கல்வி கடன் நிறைவேற்றிட்டீங்களா? இல்லை வந்து கேஸ் மானியம் 100 ரூபா கொடுத்துட்டீங்களா? இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகை கடனை தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? இல்லை இன்னும் எவ்வளவோ சொல்லலாம் வாக்குறுதிகள். அந்த வாக்குறுதி இன்னைக்கு அம்மா திட்டம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் அம்மா உணவு படிப்படியாக ரத்து பண்ணிட்டீங்க, க்ளோஸ் பண்ணிட்டு வரீங்க. தாலிக்கு தங்க திட்டம் ஒரு மகத்தான திட்டம், அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இப்படி வரிசையாக இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்னைக்கு எங்களை பார்த்து இன்னைக்கு வந்து பொய் சொல்கிறேன்னு சொன்னால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பொய் சொல்வதற்கென்றே பிறந்த ஒரு பொய்மையின் தலைவன், ஒரு வாய்மையின் தலைவன் இல்லை, வாய்மையின் தலைவன் கிடையாது, பொய்மையின் தலைவன். பொய்மையின் தலைவன் சொன்னால் அது வந்து மு.க. ஸ்டாலின் தான். அந்த அளவுக்கு வந்து அதாவது ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து இந்த லாட்ரி கொடுமையால வந்து துன்பத்தை அனுபவிச்சு அதை க்ளோஸ் பண்ணாங்க அம்மா. அந்த க்ளோஸ் பண்ணதை அந்த மார்ட்டினை வந்து கிட்டத்தட்ட வந்து 500 கோடிக்கு மேலே இவருக்கு கொடுத்துருக்காரு. என்ன எதிர்பார்த்து கொடுத்துருக்காரு? 500 கோடி நான் ஒரு ரூபா 2 ரூபாயா? இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு 100 ரூபா கொடுப்பாங்களா தம்பி? யாருக்காவது வாங்கினா நீங்கள் ஹலோ சிதம்பரம் பேசுறீங்களா? ஆமாம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நான். வீட்டிலலாம் சௌக்கியமா? சௌக்கியம். ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா தேவை. Hello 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 hello, அவ்வளோதான். காது கேட்காது. ஒரு 1000 ரூபாய்க்கே காது கேட்காது. அப்படி இருக்கும்போது ஒரு 500 கோடி ரூபாய் அப்படியே பலாசுலை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மார்ட்டின் வந்து திமுக கட்சி கொடுக்குறாருன்னா இது வந்து எதை எதிர்பார்த்து கொடுத்தாருப்பா? அப்போ இதை வாங்கிட்டு தேர்தல் பத்திரமா வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் குறை சொல்றதில்ல. பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 16,000 கோடி வாங்கியிருக்கிறது. 16,000 கோடி வாங்கியிருக்குன்னா எதுக்காக வாங்கினாங்க அவங்க? என்ன எதிர்பார்ப்பு வந்து அந்த 16,000 கோடி கொடுத்தவங்களுக்கு இருக்கு? இல்லை இவங்க என்ன செஞ்சாங்க? அதை அதெல்லாம் இனிமேல் தான் நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். அதனால தேர்தல் முடிஞ்சோன்னா இவர் வந்து யாரு? ஜாஃபர் சாதிக் கடத்தல் மன்னன். அவரை பொறுத்தவரை வாய் திறப்பார். இப்போ வாய் மூடி இருக்கார். அதை வாய் திறக்கும் போது கேபினட், அதாவது கிச்சன் கேபினட் இருக்கு இல்லையா, அந்த கிச்சன் கேபினட்னா யார் யாரு தெரியும்ல, நீங்களே எல்லாமே போட்டுங்க. அந்த கிச்சன் கேபினட்லாம் உள்ளே போக வேண்டியது வரும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பணம் கொடுத்ததெல்லாம் கண்டிப்பாக வெளியே வரும். அப்படி ஊர் அடித்து உலையில போட்டுட்டு பொய்யான வாக்குகள் கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுட்டு, அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கை பாழாக்கி ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்காம தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல் என்ற அளவுக்கு தமிழ்நாடு ஆளாகி விலைவாசி உயர்ந்து ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார எல்லா கட்டணம் உயர்ந்து மின்சார கட்டணம் சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்து இன்னைக்கு நாட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இது கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லை. நம்ம வந்து எந்த முகத்துல நாம வந்து பேசுறோம் மக்களை பார்த்து? மக்களை பார்த்து எந்த முகத்துல பேசுறோம்? கொஞ்சமாச்சும் வந்து ஒரு உடம்புல வந்து நல்ல ரத்தம் ஓடுதா? உண்மையிலே பார்த்தா அந்த குற்ற மனப்பான்மை இருக்கணும். ஐயோ நம்மளால தமிழ்நாடே போச்சுடா, இல்ல மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நாம இதை சொல்றதுக்கே லாக்கி இல்லை அப்படின்னாவது முகத்துல தெரியுதா? அப்படியே அதாவது வந்து இதை கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிப்பாங்க தெரியுமா? கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிச்ச மாதிரி கடப்பாறையே முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிச்ச ஸ்டாலினை அவர் சொல்றார் பொய்ன்னு சொல்லிட்டு. முழுசு முழுசும் பார்த்தா நாட்டு மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு துரோகம் செஞ்ச அரசுனா அது இந்த விடிய அரசு ஸ்டாலின் தான்.